ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season 8ஓட promo 3 வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா ரஞ்சித் ஜேக்லின் மோதல். மோதல் நான் வந்து பெரிய சண்டை அப்படின்னு நினச்சிடாதீங்க. சும்மா சாதாரணமாக லிவிங் ஏரியாவில் வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் ப்ரமோவை வந்து எடுத்து போட்டிருக்காங்க. சம்திங் ஒருவேளை டாஸ்க்கை வந்து நிறுத்தி வச்சிருந்துருக்கலாம், இல்லாட்டி இந்த டாஸ்க் வந்து இதோட முடியுதா என்னன்னு தெரியலை. எபிசோடு பார்த்தா தான் தெரியும். ஆனால் எல்லாருமே வந்து லிவிங் ரூம் ஏரியாவில் வந்து உட்காந்துருக்கிற போது தான் இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு 11 வீக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ரஞ்சித் சார் வந்து இன்னும் அவர் வந்து கேமை வந்து ஸ்டார்ட்டே இன்னும் பண்ணலை. ஆனால் இந்த டாஸ்கில், அதாவது போன இந்த வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து அவருக்கு கொடுத்த ஒரு ரோஸ்ட்டுக்கு அப்புறம் கொஞ்சமாவது வந்து அவர் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த டாஸ்க்லேயுமே ஒரு சில இடங்கள்ல வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. அதனால ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து அந்த கல்லெல்லாம் அடுக்கியிருக்காங்கல்ல, அங்கே வந்து யாருமே இல்லை, ஆனால் அங்கே போயிட்டு நின்றுக்கிட்டு நீங்கள் தடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க என்னதுங்க அப்படின்னு கேட்க வந்து இவருக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அது இது இது அது இதுன்னு எதுவுமே சொல்ல தயவு செஞ்சு அது இதுன்னு சொல்ல வேணாம் அப்படின்ட்டு வந்து ஜாக்லின் மேலே வந்து கோவப்பட்டு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளவோ டாபிக் வந்து இருக்குது இந்த கேம் பொறுத்தளவில் இருக்குது. இதை வந்து ஜாக்லின் வந்து எடுத்து வந்து பேசுகிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாவும் தோணலை. இதை வந்து ப்ரமோ போட்டிருக்காங்க, அது நினச்சா தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலுமே இந்த டாஸ்க்கு பிறகு வந்து ரஞ்சித் சார் வந்து கொஞ்சமாவது வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு. அதை நினச்சா கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. ஆனால் கேம் வந்து முடிய போகுது, இன்னும் எத்தனை ஒரு 5 வீக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இப்போ தான் ரஞ்சித் சார் கொஞ்சம் கொஞ்சமாவது சரி வாய்ஸ் அவுட் பண்ணுறாரு. ஆனாலுமே இவர் வந்து வீட்டில் இருக்கிறது வந்து சரியில்லை. இவர் வந்து வெளியில் போகிறது நல்லது. ஏன்னா அவரும் விளையாடலை, மற்றவங்களோட விளையாட்டை பார்த்துமே அவர் வந்து சரியாக விளையாடலை. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.